அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். உதயநிதி அண்ட் நிவாசினி விவகாரம் கிழித்து தொங்க விட்ட எடப்பாடி, தேச விரோதி ஜவஹருல்லா. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வந்தே மாதரம் பாடல் கொடுமையானது, அதை கேட்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தேசத்துக்கு எதிராகவும் நம்முடைய வந்தே மாதர பாடலுக்கு எதிராகவும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவஹருல்லா பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு பெரிய அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், Udhayanidhi and Nivashini Instagram like சம்பந்தமா இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா உதயநிதி அவர்களை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்காப்புல எடப்பாடி பழனிசாமி. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், வந்தே மாதரம் பாடல். அதாவது ரீசெண்டா ஒரு கூட்டம் பயங்கரமா ஐயோ கியோ ஐயோ கியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தே மாதரம் பாடலுக்கு எதிராக பயங்கரமா வந்து கதறி துடிச்சிட்டு இருந்தாங்க. குறிப்பா மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவஹருல்லா அவர் போன்றவர்கள்லாம் வந்தே மாதரம் பாடலை கேட்கறது ரொம்ப கொடுமையானது, அதை பாடவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. என்னடா இது, திடீர்னு வந்தே மாதரத்துக்கு எதிராக இவ்வளோ பேர் போர்க்கொடி தூக்குறாங்களே, அதுவும் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்கள் இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன மேட்டர் அப்படின்னு போய் பார்க்கும்போது ரீசெண்டா மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அரசு மற்றும் கல்வி நிறுவனங்கள்ல தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பாக வந்தே மாதரத்தினுடைய 6 சரணங்களையும் பாடுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அந்த தீர்மானம் கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதனால முஸ்லீம் வாரியம் வந்து இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது இந்திய தேசிய இறையாண்மைக்கு எதிரானது, மத சுதந்திரங்களுக்கு எதிரானது. இந்த வந்தே மாதரம் பாடல்ல துர்கை போன்ற தெய்வங்கள் இருக்கிறதுனால நாங்கள் அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முஸ்லீம் வாரியம் ஒரு பக்கமும் ஜவஹருல்லா ஒரு பக்கமும் பயங்கரமா வந்து போர்க்கொடி தூக்கிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்று புரியவே இல்லை. வந்தே மாதரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாடல் நம்முடைய தேசத்தினுடைய அடையாளமான ஒரு பாடல். இதை பாடுறதுக்கு இவங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஒருவேளை இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வந்தே மாதரம் பாடலை பாடுறதுக்கு பதிலாக அவ்வளோ உங்களுக்கு கொடுமையா இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாம நேரா பாகிஸ்தானோ பங்களாதேஷோ போய் அங்க நீங்க ஜாலியா வாழலாம் இல்லைங்களா? எதுக்கு இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கணும்? ஒரு தேசத்தினுடைய அடையாளம், அந்த அடையாளத்தை பாடுறதுல அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னும் போது இவங்க எப்படி நாட்டுக்கு உண்மையா இருப்பாங்க, எப்படி தேசத்துக்கு உண்மையா இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க.
இதுவே இவங்களுடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் இதை கொண்டு வந்திருந்தாங்கன்னா இவங்க எதிர்ப்பாங்களா? எதிர்க்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு தேவை தேசத்துக்கு எதிரான கருத்தை பேசணும், முழுக்க முழுக்க பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்ற ஒற்றை காரணத்திற்காக நம்முடைய நாட்டுக்கும் நாட்டினுடைய இறையாண்மைக்கும் எதிராக செயல்படணும். இதுதான் இவங்களுடைய அஜெண்டா போல இருக்கு.
ஒரு படத்துல ஒரு பாட்டு இருக்குது, இரவில் ஆட்டம் பகலில் தூக்கம், இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம் இதுதான் ஒரு பாடல் வருது. அது மாதிரி இன்று இருக்கின்ற துணை முதலமைச்சர் இரவுல பகல்ல நாட்டு மக்களையே பார்க்காத முதலமைச்சர். இன்னொரு படி போன மேல போய் இன்ஸ்டாகிராம், இந்த இன்ஸ்டாகிராம்ல அவர் வந்து ஒரு போஸ்டுக்கு லைக் போடுறார், போஸ்டுக்கு லைக் போடுறார். அது என்னன்னு நீங்களே முடிவு செஞ்சீங்க. எப்ப போடுறாரு? நள்ளிரவுல போடுறார். நேரம் நள்ளிரவுல இந்த லைக் போடுறார். இப்படிப்பட்ட துணை முதலமைச்சர் நாட்டுக்கு தேவையா?
இரவினிலாட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம்.